ஏதாவது உங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்கும் உங்க வாழ்க்கையில, அந்த பிரச்சனைக்கா இல்ல உங்க வியாதிக்கா எதற்கு பயந்து போய் பேசாமல் அமைதியாக அடிமையை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று யோசித்து பாருங்கள். அது எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அந்த பிரச்சனையை பார்த்து, உங்கள் சூழ்நிலையை பார்த்து, உங்கள் கடன் பிரச்சனையை பார்த்து நீங்கள் பேசுங்கள். இனி நான் அடிமை அல்ல, உனக்கு நான் அடிமை அல்ல, என்னுடைய அடிமைத்தனத்தை என் இயேசு ஏற்கனவே சுமந்து தீர்த்து முடித்து விட்டார். இனி நான் ஒருபோதும் அடிமை அல்ல, நீ என் மீது ஆளுகை செய்ய முடியாது அப்படின்னு பேசும்போது உங்களுடைய அடிமை உங்களுடைய அடிமைத்தனத்தை மாற்றி கர்த்தர் உங்களை விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார். நீங்க இனி அடிமைகள் அல்ல, எதுக்கும் அடிமைகள் அல்ல. இயேசு கிறிஸ்து தாமே தேவனுடைய ரூபமாய் இருந்தவர் அடிமையின் ரூபம் எடுத்தார். எதற்காக? இன்றைக்கு நீங்களும் நானும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிமையாக வாழ்வதற்கல்ல, எல்லாவற்றிலும் நாம விடுதலையாய் வாழும்படியாக, எல்லா அவர் நமக்காக வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழும்படியாக.